கண்ணெதிரே தோன்றினாள்.
அத்த, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? இதெல்லாம் நீங்க தெரிஞ்சு பண்றீங்களா இல்ல தெரியாம பண்றீங்களா?
என்ன அனிதா சொல்ற?
நீங்க அந்த சக்திக்கு மயக்க மருந்து குடுக்கறேன், அவளை மயங்க வைக்கிறேன், அவ போட்டியில கலந்துக்கவே மாட்டான்னு அப்படியே பெருசா சொன்னீங்க. ஆனா இப்போ என்ன ஆச்சு?
இப்பவும் அதுதான் சொல்றேன் அனிதா. அதுல உனக்கு என்ன சந்தேகம்?
ஷோ அத்தை, நீங்க இப்படி கற்பனை பண்ணிட்டே இருங்க, உங்க கற்பனையில மண்ணு விழுந்துருச்சு.
ஏய், என்ன சொல்ற? அப்ப சக்தி தூங்கலையா?
அத்தை, முதல்ல நீங்க தூக்கத்துல இருந்து கொஞ்சம் வெளியே வாங்க. அவ தூங்காம போய் போட்டிலையும் கலந்துக்கிட்டு கரெக்டா பதில் சொல்லி பாதி கட்டத்தை தாண்டிட்டா. அடுத்த போட்டிக்கு உற்சாகமா தயாராயிட்டு இருக்கா. எனக்கு என்னவோ நீங்க தூக்க மாத்திரையெல்லாம் கொடுத்த மாதிரி தெரியல, ஊக்க மாத்திரை கொடுத்த மாதிரி தெரியுது. அவ கண்ணுல கொஞ்சம் கூட தூக்கத்துக்கான சுவடே தெரியாம இன்னைக்கு போட்டிலையும் கலந்துக்கிட்டு அவங்க கேட்ட எல்லா கேள்விக்கும் நிறுத்தி நிதானமா எவ்வளவு தெளிவா பதில் சொல்லிருக்கான்னு தெரியுமா?
ஐயோ அனிதா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. நான் ஏன் கையால தான் மாத்திரையை கலந்து கொடுத்தேன்.
அப்படியா? சரி, நீங்க சொல்றத நான் ஒத்துக்கிறேன். அப்புறம் எப்படி அவ போட்டியில கலந்துக்கிட்டா?
இதுல வேற ஏதோ தப்பு நடந்திருக்கு. என்னோட கையால நானே தூக்க மாத்திரைய கலந்தேன். அது மட்டும் இல்லாம அவ அதை குடிக்கிறாளா இல்லையாங்கிறத நான் மறைஞ்சு நின்னு செக் பண்ணியும் பார்த்தேன். அவ என் கண்ணு முன்னாடிதான் அந்த காஃபிய குடிச்சா. அதை தாண்டியும் அவ போட்டியில போய் ஜெயிச்சிருக்கானா? இடையில ஏதோ ஒண்ணு நடந்திருக்க. அது என்னன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
இனிமே கண்டுபிடிச்சு என்ன பண்ண போறீங்க? அதுதான் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. முதல் போட்டியில அவ ஜெயிச்சுட்டா, ரெண்டாவது போட்டிலையும் அவ ஜெயிச்சுட்டா, நாம அவ்வளவுதான். அந்த 2 தூக்க மாத்திரையோட இன்னும் 4 தூக்க மாத்திரை சேர்த்து போட்டு அவளை ஒரேடியா தூங்க வச்சிருக்கலாம்ல அத்த. ஏன் அத்தை எல்லாருமே சேர்ந்து ஏன் உயிரை எடுக்கிறீங்க?
ஏய், ஐயோ அனிதா, அவளை ஏற்கனவே ஒரேடியா தூங்க வைக்க பிளான் பண்ணிதானே. அதுலயும் அவ பேய் மாதிரி வந்து நம்ம தூக்கத்துல கல்ல போட்டு கொலையா கொன்னெடுத்தா. உனக்கு அது மறந்து போச்சா?
இதுல மட்டும் நல்லா பதிலுக்கு பதில் கவுண்டர் கொடுங்க, ஆனா காரியத்துல மட்டும் கோட்டை விட்டுருங்க. இதோ இன்னைக்கு முதல் போட்டியில ஜெயிச்சு அடுத்த போட்டிக்கு எலிஜிபிள் ஆயிட்டா. இது இப்படியே போச்சுன்னா அவ மம்மி கையிலே அமௌண்ட் வாங்கி படிக்கவும் ஆரம்பிச்சிருவா. அவ மட்டும் படிச்சு அடுத்தடுத்து போய்கிட்டே இருப்பா. ஆனா நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்த இடத்துல அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்க வேண்டியதுதான். நீங்க போடுற பிளான சில நேரத்துல உங்க புள்ளையே காலி பண்ணிடுறான். கடைசியில ஏமாந்து நிக்கிறது நான் தான்.
இங்க பாருங்க அத்தை, நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோன்னு எனக்கு தெரியாது. அடுத்து நடக்க போற கையெழுத்து போட்டியில அவ கலந்துக்கவே கூடாது. அவ மட்டும் கலந்துக்கிட்டு எழுதி ஜெயிச்சிட்டானா தலையெழுத்தே தானுன்னு நான் பார்த்துக்கிட்டு சும்மாலாம் இருக்க மாட்டேன். அப்புறம் உங்க சில்லறத்தனமான ஐடியாவையும் நம்ப மாட்டேன், உங்க பேச்சையும் நான் கேட்க மாட்டேன். அதுக்கப்புறம் அவளுக்கு எப்படி டீல் பண்ணோன்னு எனக்கு தெரியும், பாத்துக்கோங்க.
அனிதா, நீ மூட் அவுட்ல இருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு உன்னோட ஃபீலிங்ஸ் எல்லாம் புரியுது. ஆனா உனக்காக தானே நான் இவ்ளோ வேலையும் பண்ணிட்டு இருக்கேன். நீ நல்லா இருக்கணும், என் பையனோட சேரும்னு தானே நான் இவ்ளோ வேலையும் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க பண்றது எல்லாமே ஓகே தான், ஆனா உருப்படியா எதுவுமே நடக்க மாட்டேங்குதே.
இங்க பாரு அனிதா, ஆக்க பொறுத்தது ஆறவும் பொறுக்கணும். கொஞ்சம் பொறுமையா இரு. நம்மள சுத்தி ஏதோ தப்பு நடக்குது, அதை சரி பண்ணிட்டோன்னு வையேன், எல்லாமே சரியாயிடும்.
இங்க பாருங்க அத்தை, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா அவ அடுத்த போட்டியில கலந்துக்கவே கூடாது. முக்கியமா ருத்ர அறக்கட்டளை மூலமா அவ படிப்புக்கு தேவையான ஸ்காலர்ஷிப்ப வாங்கிடவே கூடாது. அது உங்க கையில தான் இருக்கு. இதுலயாவது ஏதாவது சொதப்பாம பாத்துக்கோங்க.
ஏய் ஷோ, இவ என்ன மதம் கொண்ட யானை மாதிரில பேசிட்டு போறா? இதுக்கப்புறமும் நம்ம பிளான சின்னதா போடக்கூடாது. பெருசா பிளான போட்டு அந்த சக்தியை காலி பண்ணியே ஆகணும். என்ன பிளான் பண்றது?
யோ ஓடியாயா, வா சீக்கிரம் வாயா.
ஏ தான் வரேன், வந்தேன் தானே இருக்கிற.
வா வா வேகமா போலாம்.
ஏய் நில்றி நில்லு.
ஏய் என்னையா இழுக்கிற?
நீ என்ன பண்ற ஏது பண்றன்னு ஒண்ணுமே புரியலடி. திடீர்னு ஊட்ட காலி பண்ணிக்கின்னு வேற ஊருக்கு போலாம், இந்த ஊரே நமக்கு வேணான்ற. அப்ப இல்ல அப்படித்தான் சென்னைக்கு போய் ஏதோ ஒரு வீட்டுல வேலை செய்ய போறேன்னு சொன்ன. ஆனா அங்க போய் பணம் வாங்கிக்கின்னு தலையில அடிபட்டு வந்த. உங்க அக்கா மாதிரி நடிச்சா பணம் வரும்னு சொன்ன. என்னவோ போ விமலா, நீ பண்றது எதுவும் சரியில்லை.
யோ கொஞ்ச நேரம் கவனிறியா? நானே நெஞ்சுக்குள்ள படபடன்னு என்ன நடக்கும் ஏது நடக்கும் தெரியாம யோசிச்சுன்னுக்கிறேன். அந்த ரத்னத்துக்கு மட்டும் நான் உசுரோட இருக்கிறது தெரிஞ்சது என்ன கொன்னு பார்சல் பண்ணி காரியம் பண்ணி அனுப்பிடுவான். அவன் பொண்டாட்டி கண்ணுல பட்டதுல இருந்து பச்சை தண்ணி வயித்துக்குள்ள இறங்க மாட்டேங்குது. நானே டபாய்ச்சிக்கினுக்கிறேன். இல்ல பேஜாரா போயிடு பாத்துக்க. அந்த ரத்னம் ஒரு பேமானி, மோசமான ஆளியா?
அதான் நானும் கேக்குறேன்.
எங்க போறீங்க சொல்லுங்க? எங்க கிளம்பிட்டீங்க?
ஏங்க யாருங்க நீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? என்ன பிரச்சனை உங்களுக்கு? எதுக்கு வந்து இப்படி வழிமறிச்சுன்னுக்கிறீங்க?
என்ன யாருன்னு உங்களுக்கு சத்தியமா தெரியாதுல்ல? உங்களுக்கு என் முகம் சுத்தமா ஞாபகம் இல்லல்ல? என்னை பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியாது. என்ன நீங்க பார்த்தது கூட கிடையாது. அதை தானே சொல்றீங்க?
ஏமா நீ வழிய விடு, நான் ஊருக்கு கிளம்பி நிக்கிறேன். நீ தேவையில்லாம வந்து பிரச்சனை பண்ணின்னு இருக்காத. யோ வாயா போலாம்.
நீ வா போலாம்.
உங்களை நான் தடுக்க மாட்டேன். உங்களை தடுக்க நான் யாருங்க? நீங்க கிளம்புங்க, சந்தோஷமா உங்க குடும்பத்தோட நிம்மதியா இருங்க. நான் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன். ஆனா ஒரு நிமிஷம், நீங்க இங்க இருந்து எங்க வேணாலும் போங்க. ஆனா எனக்கு புரியாம இருக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான். என் வாழ்நாள்ல நான் உங்களை மறக்கவே மாட்டேங்க. ஏன்னா ஒவ்வொரு பொண்ணுக்கும் பிரசவங்கிறது மறுபிறவி. எனக்கு பிரசவம் பார்த்து என் குழந்தைய எடுத்து கொடுத்ததே நீங்க தான். தெரியல அப்படிதான்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். கமலா நர்ஸ் என் வாழ்க்கையில ஒரு கடவுள் மாதிரி.
இந்தாம்மா, நீ நினைக்கிற கமலா நான் இல்ல, என் ஆளை விடுங்க.
சரி, நீங்க கமலா இல்ல, நான் ஒத்துக்கிறேன். நீங்க யாரோ. ஆனா ரோட்ல உங்க செயின் அறுத்து கீழே விழுந்து அடிபட்டு கிடக்கும்போது உங்களை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி உங்களை காப்பாத்தணும்னு நினைச்சது என் மனசு. அதுக்கு காரணம் நீங்க கமலா மாதிரி இருந்ததுனாலதான். நீங்க கமலா இல்லைன்னே வச்சுப்போம். ஆனா கண்டிப்பா என் வீட்டுக்காருக்கும் உங்களுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது.
ஏமா நீங்க என்ன ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணீங்க, அதுக்கு ரொம்ப பெரிய நன்றி. உங்களாண்ட எனக்கு வேற எதுவுமே பேசுறதுக்கு இல்ல. நான் இப்ப ஊருக்கு கிளம்புறேன், என்ன ஆளை விடுங்க.
நீங்க போங்க, தயவு செஞ்சு போயிடுங்க. ஆனா ஒண்ணு, நேத்து உங்களை தேடிக்கிட்டு தான் உங்க வீடு வரைக்கும் வந்தேன். அங்க நீங்க உங்க புருஷன் கூட பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். அப்போ உங்க அக்கா கமலா அவங்கள மாதிரியே நீங்க இருக்கீங்க. அது எல்லாமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறதுனாலதான் அந்த வீட்டுல வந்து நீங்க கமலா மாதிரி நடிக்க ஆரம்பிச்சதா சொன்னீங்க. எல்லாமே நான் கேட்டேன்.
இதோ பாருங்க, என்ன உளறீங்க என்னமோ? நான் எதுக்கு யாரோ மாதிரி நடிக்கணும்? நீங்க இதெல்லாம் தேவையில்லாம பேசினுக்கிறீங்க.
உங்க கைய காலா நினைச்சு கெஞ்சி கேக்குறேன், தயவு செஞ்சு சொல்லுங்க. உங்களுக்கு என் புருஷனை பத்தி ஏதோ ஒண்ணு தெரியும். இதோ இங்க நிக்கிறாரே, இவரும் நீங்களும் கல்யாணம் பண்ணி எவ்வளவு வருஷம் ஆச்சு, நீங்க எப்படி எல்லாம் வாழ்ந்தீங்க, அது எதுவுமே எனக்கு தெரியாதுங்க. ஆனா உங்க புருஷனை யாராவது தப்பா பேசிட்டா கண்டிப்பா உங்க மனசு பதறும் இல்லையா?
ஆனா நீங்க என் புருஷனை கொலைகாரன்னு சொன்னீங்க. அது என் மனசை உறுத்திக்கிட்டே இருக்கு. நான் தூங்கல, சாப்பிடல, மனசுக்குள்ள ஏதோ போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கு. ராத்திரி எல்லாம் கண்ணு முழிச்சு யோசிச்சு யோசிச்சு என் மனசு நோகுது. நீங்க யாரு? எதுக்காக ருத்ராம்மா வீட்டுக்கு வந்தீங்க? எதுக்காக கமலா நர்ஸ் மாதிரி நடிச்சீங்க? அந்த குடும்பத்துல உங்களுக்கு என்ன வேலை? என் புருஷன் என்ன பண்ணாரு? என் புருஷனுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? என் புருஷனை எதுக்காக கொலைகாரன்னு சொன்னீங்க? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.